இந்திய பெண்களின் கல்வி நிலையை மேம்படுத்த பெரும் பங்கேற்றிய நபர் பற்றி பார்ப்போம். ஐடா ஸ்கட்டர். இவங்க பெற்றோர் ஜான் ஸ்கெட்டர் மற்றும் சோபியா வெல் ஸ்கெட்டர். இவங்க தந்தை ஒரு மிஷனரி டாக்டரா இந்தியால வேலூர் ராணிப்பேட்டையில் சேவை செய்து கொண்டிருந்தார். அப்பதான் ஐடா Scudder December nine eighteen seventy பிறக்கிறாங்க. ஐடா ஸ்கட்டர் தன் பள்ளி பருவம் முடித்த பின்பு இந்தியால இருக்க பெண்களின் அடிமைத்தனத்தையும் போதிய மருத்துவ உதவி கிடைக்காததையும் உணர்ந்து வருத்தப்படுறாங்க. அதற்காக மருத்துவம் படித்து மறைப்பணியில் ஈடுபட விரும்புறேன் தன் பெற்றோரிடம் சொல்லிட்டு அமெரிக்காக்கு சென்று மருத்துவம் படிக்கிறாங்க. படிப்பு முடிச்ச உடனே இந்தியாவிற்கு வந்து ஊழியத்தை ஆரம்பிக்கிறாங்க. முதலில் கிராமங்கள் தோறும் சென்று ரோட் சைட் கிளினிக் என்ற பெயரில் மரத்தடியிலும் குளத்தங்கரையிலும் அமர்ந்து ஏழை மக்களுக்கு இலவசமாக மருத்துவம் செய்யறாங்க. நைன்டீன் நாட் ஃபோர் தென்னிந்தியாவில் பரவிய பிளேக் மற்றும் காலரா நோயை தடுப்பதில் டாக்டர் ஐடா பெரும் பங்கேற்று கொண்டாங்க. வேலூரில் பெண்களுக்கென ஒரு மருத்துவமனை கட்ட வேண்டும் என்று திட்டமிட்டாங்க. அதற்காக நிதிகளை திரட்டி நாற்பது படுக்கைகளுடன் பெண்களுக்கான மேரி டேபர் ஷெல் நினைவு மருத்துவமனை கட்டினாங்க. கிட்டத்தட்ட வருடத்திற்கு நாற்பதாயிரம் பேருக்கு சிகிச்சை அளிச்சாங்க. அங்க சிகிச்சையும் மருந்துகளும் இலவசமாக தரப்பட்டன. தற்போது அது கண் மருத்துவமனையாக மாற்றப்பட்டு இன்றளவும் பலர் பயன்பெற்று வராங்க. அதற்கு பின்பு மருத்துவமனையில் பணியாற்ற போதிய செவிலியர் இல்லாததினால் ஆசியாவிலே முதன் முதலில் பெண்களுக்கென செவிலியர் பயிற்சி பள்ளி ஒன்றை தொடங்குறாங்க. பிற்பாடு பெண் கல்வி பெரிதும் இல்லாத காலத்திலே, அதாவது நைன்டீன் எயிட்டீனில் பெண்களுக்கென்று ஒரு மருத்துவ கல்லூரியை ஆரம்பிச்சாங்க. அது பிற்பாடு நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல் கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜாக தரம் உயர்த்தப்பட்டு ஆண்களும் அங்க மருத்துவம் படிக்க அனுமதிக்கப்பட்டாங்க. இப்படிதான் இந்தியால டாப் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலான சிஎம்சி வேலூர் உருவாக்கப்பட்டது. இன்றளவும் அநேக நோயாளிகள் அங்க பயன்பெற்று வராங்க. இவ்வாறு ஐடா ஸ்கடர் தன் வாழ்க்கை முழுவதுமே பெண்களின் கல்வி தரத்தை உயர்த்தியும் அநேக நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்தும் ஊழியத்துக்காகவே தங்களை அர்ப்பணித்து வாழ்ந்து வந்தாங்க.